அனைவருக்கும் வணக்கம். TNSED அட்டண்டன்ஸ் ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆசிரியர்களுக்கான வருகை பதிவு வந்து TNSED அட்டண்டன்ஸ் ஆப்பில் வந்து எவ்வாறு வருகை பதிவு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய TNSED அட்டண்டன்ஸ் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளியோடைய டைஸ் நம்பரை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இண்டிவிஜுவல் இருந்தீங்கன்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுடைய பள்ளியோட டைஸ் நம்பர் அதுக்கான பாஸ்வேர்டை போட்டு ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் டுடே ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல்லி not working அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ரீசன் கொடுத்துருப்பாங்க. அந்த ரீசனில் அதர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்டு சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. அதில் டுடே ஸ்டேட்டஸ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஆசிரியர்கள் பெயர் வந்து நமக்கு காட்டும். இதில் ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் பேர் காட்டும். இதில் யாராவது சிஎல் போட்டிருந்தாவோ அல்லது இல்லை வேறு ஏதாவது லீவ் போட்டிருந்தாவோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம வந்து லீவை வந்து மார்க் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து கொடுத்துடலாம். எல்லாம் ப்ரெசன்ட்னா ப்ரெசன்ட் கொடுத்துருங்க. அதே மாதிரி சுகாதார ப குறைபாடு பணிபுரிவோருக்கான வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். அவங்களுக்கான வருகை பதிவு வந்து நம்ம போட்டுட்டு நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நீங்கள் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வரைக்கும் ஆசிரியருடைய வருகை பதிவு மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.